முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக உள்ளது திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். உலகின் மூலை முடுக்குகளில் இருந்தும் தமிழ்க்கடவுள் முருகனை வழிபடுவதற்கு படையெடுத்து வந்து கடலில் மூழ்கிக் குளித்து சுப்பிரமணியனை தரிசித்துச் செல்கின்றனர். கொடுமை கொடுமை என கோவிலுக்கு போனா அங்க ஒரு கொடுமை டான்ஸ் ஆடுதாம் என சொல்லாடல் ஒன்று உண்டு. அதன்படி குடும்பத்தில் உள்ள குழப்பங்கள் நீங்க, பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் காண இப்படி எத்தனையோ வேண்டுதல் வைத்து திருச்செந்தூர் முருகனை தரிசிக்கச் செல்கின்றனர் பக்தர்கள். ஆனால் மனக்குறையோடு வரும் பக்தர்களிடம் முருகனை தரிசிக்க வேண்டுமென்றால் 1000 வெட்டு 2000 வெட்டு என இரக்கமே இல்லாமல் பணத்தை வசூலிக்கும் கமிஷன் ராஜாக்கள் தற்போது 5000 ரூபாய் வரை வசூலிக்கும் வரை வளர்ந்துள்ளனர்.
கூட்டம் கூட்டமாக 1000 2000 வாங்கிட்டு பொதுமக்கள் இங்கே பாருங்கள், அவ்வளோ பேர்த்தையும் ஐயர் உள்ளே விட்றாங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், ஐயர் ஃபுல்லாக ஐயர் ஆட்கள் தான். அந்த கூண்டு ஃபுல்லாக கீழே விட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் செக்யூரிட்டியும் தட்டி கேட்க மாட்டேங்காங்க, அங்கே போலீஸ் வந்தாலும் தட்டி கேட்க மாட்டேங்காங்க. ஆக மொத்தத்தில் வந்து ஐயரோட ஆட்சி அங்கே ஆட்சி தான் நடக்குது.
இதில் வேதனை என்னவென்றால், சிறப்பு தரிசனத்திற்கு அனுமதி இல்லை என கோவில் நிர்வாகம் சார்பில் கூறிவிட்டு அங்கிருக்கும் அதிகாரிகளோ லஞ்ச பணத்தை வாங்கி பதுக்கிவிட்டு பணம் கொடுத்த பக்தர்களை சாதாரண வரிசையில் முதல் ஆளாக நுழைய விடுவதுதான் ஹைலைட்டே.
இந்த ஐயர் பேர் தான் இவன் தான், இந்த பையன். இவங்கெல்லாம் வந்துட்டு ஆட்களை வந்து ரவுடித்தனம் பண்ணுறது. யாராவது தட்டி கேட்டால் ஏ நான் அப்படிதான் ஏற்றுவேன், நீ என்ன பண்ணுவோ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிறது. இந்த மாதிரி வந்து கூட்டம் கூட்டம் பாருங்கள், எவ்வளோ பேர் ஏற்றுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 400 பேரை டெய்லி 400 பேர் ஏற்றுறாங்க. இந்த வியாழக்கிழமை மட்டும் 800 பேர் 600 பேரை வந்து ஏற்றி உள்ளே விட்டுடுறாங்க. உள்ளே ஏற்றி விட்டு அந்த கூண்டுக்குள்ளே கூடி இப்படி ஃப்ரண்டில் கூண்டுக்குள்ளே உள்ளே விட்டு மேலே வெயிட் பண்ண சொல்லிட்டு இவங்க முடிச்ச ஆள் ஏற்றி முடிச்சதுக்கு அப்புறம் தான் ஃப்ரீ தரிசனத்தை ஓப்பன் பண்ணி விடுறது.
நாள்தோறும் காலையில் 5 மணிக்குத்தான் பொது தரிசனத்திற்காக அனுமதிக்கப்படுவதுண்டு. ஆனால் 2000 ரூபாய் முதல் 5000 ரூபாய் வரை பணம் கொடுப்பவர்களை கோவிலில் வேலை பார்க்கும் அர்ச்சகர்கள் அதிகாலை 3 மணிக்கே தரிசனம் செய்யும் வழியில் அனுப்பி வைக்கின்றனர்.
மேலே வந்து ஃப்ரீ தரிசனம் ஓப்பனாக ஆகலை. மேலே பாருங்கள், அந்த டாப்பில் அந்த ரூம் இன்னும் ஓப்பனே ஆகலை. அந்த என்ட்ரன்ஸில் வந்து எல்லாரும் காத்து இருக்கிறாங்க. 4:30 மணிக்கு தான் திறக்கும். ஆனால் ஐயர் அவ்வளோ பேரும் 3 மணிக்கெல்லாம் ஆட்களை ஏற்றி உள்ளுக்குள்ளே கூண்டுக்குள்ளே நிப்பாட்டுறாங்க. இதை வந்து யாருமே அங்கே செக்யூரிட்டியோட இருந்து யாருமே தட்டி கேட்க மாட்டேங்காங்க. அந்த பாருங்க, கும்பலாக நிற்காங்க பாருங்க. மொத்த ஐயருக்கு இந்த சைடு நின்று அவ்வளோ ஆட்களும் உள்ளே ஏற்றுறாங்க. யார் யார் எந்தெந்த ஐயர்லாம் அப்படியே அதில் தெரியுறாங்க பாருங்க.
திருச்செந்தூர் முருகன் கோவிலில் குடமுழுக்கு சமீபத்தில்தான் நடந்து முடிந்தது. புதிதாக கட்டப்பட்ட கட்டடத்தில் மேல்புறத்தில் உள்ள பாதையில்தான் தரிசனத்திற்கு அனுப்பப்படுகின்றன. ஆனால் பணம் வாங்கியவர்களை மேல்பக்கமாக அனுப்பாமல் நேரடியாக கோவில் அருகிலேயே கொண்டு விடுகின்றன. இவ்வாறு அதிரடி கட்டண கொள்ளையில் ஈடுபடும் அர்ச்சகர்கள் ஒரு நாளைக்கு மட்டும் 50,000 ரூபாய் முதல் 1,00,000 ரூபாய் வரை கமிஷன் அடிப்பதாக பகீர் கிளப்பும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மேலும் கோவிலின் வெளியே சிறப்பு தரிசனம் கேட்டு வருவோரை பணம் இருந்தால் உள்ளே வா, இல்லையென்றால் பொறுமையாக சாமி கும்பிடு போ என சகட்டு மேனிக்கு திட்டியும் வருகின்றன. வெளியூர் வெளி மாநிலங்களில் இருந்து முருகனை தரிசிக்க வரும் பக்தர்கள் அர்ச்சகர்கள் மற்றும் கோவில் ஊழியர்களின் இந்த கட்டண கொள்ளையால் நிலைகுலைந்து வருகின்றன. முருகனின் சன்னிதானத்தில் வைத்தே பக்தர்களிடம் கட்டண கொள்ளையில் ஈடுபடும் இந்த வசூல் சக்கரவர்த்திகளை தெய்வம் நின்று தண்டிப்பது இருக்கட்டும், அரசு அன்றே தண்டிக்குமா?